ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கிருஷ்ண ஜெயந்திக்கு குட்டி கிருஷ்ணனுக்கு ஊஞ்சல் எப்படி பண்ணுறது அப்படின்னா, வீட்டில் இந்த மாதிரி தெர்மாக்கோலோ இல்லைன்னா பழைய கார்ட்போர்டு இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அது உங்கள் சைஸுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ சின்னதாக வேணும்னா சின்னதாக சைஸு அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு, இப்போ ரெண்டு நான் ஆக்சுவலி என்கிட்ட தெர்மாக்கோல் இருந்தனால அந்த ரெண்டு தெர்மாக்கோலை நான் வந்து கம் பண்ணி ஒட்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வீட்டில் வந்து கிளிட்டர் ஷீட் இருந்துச்சு. இன்கேஸ் உங்கள் கிட்ட வந்து கிளிட்டர் ஷீட் இல்லை, கலர் பேப்பர்ஸ் தான் இருக்குது அப்படின்னா, இல்லை பெயிண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா பெஸ்ட்டு. நான் இது அவசர அவசரமாக பண்ணேன், அதனால தான் என்கிட்ட இருந்ததை வச்சு கடகடன்னு பண்ணேன். எதுவும் நான் வெளியில் வாங்கலை, என்கிட்ட இருந்ததை வீட்டில் இருந்தது தான். ஸோ கிளிட்டர் ஷீட்டை நான் ஒட்டிக்கிட்டேன். இப்போ வந்து அது நல்லா ட்ரை ஆகட்டு. அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஊஞ்சல், அதாவது அவரை இருக்கக்கூடிய சின்ன இது இது இன்கேஸ் உங்ககிட்ட ஐஸ் ஐஸ் அதாவது ஐஸ் குச்சி இருந்துச்சுன்னா அதெல்லாம் பண்ணிக்கலாம். என்கிட்ட தெர்மாக்கோலே இருந்தனால ஐஸ் குச்சி இல்லை. ஸோ தெர்மாக்கோலை வந்து நான் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கும் கிளிட்டர் ஷீட்டை அதே மாதிரி ரவுண்ட் பண்ணி க கட் பண்ணி எடுத்துகிட்டு கிளிட்டர் ஷீட்டை வந்து அந்த ரவுண்ட் தெர்மாக்கோலில் ஒட்டிக்கிட்டேன். ஸோ இப்போ வந்து நமக்கு அந்த கீழே இருக்க பேஸும் ஊஞ்சல் அந்த கிருஷ்ணர் இருக்கக்கூடிய அந்த இதுவும் நம்ம ரெடி பண்ணிட்டோம். நீங்கள் இது கூட நீங்கள் அழகாக பெயிண்ட் பண்ணி, ஆக்சுவலி எனக்கு பெயிண்ட் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, இல்லை ரெண்டாவது மகதி பாப்பா வந்து தூங்கிட்டு இருந்த டைம் தான் என்னால் பண்ண முடிஞ்சுது. ஸோ அவள் எந்திக்கிறதுக்கு முன்னாடி பண்ணணுமே அப்படிங்கிறது தான் அவசர அவசரமாக பண்ணிகிட்டு இருந்தேன் நான். அதனால் எனக்கு வேறு எதுவும் டெக்கரேட் பண்ண முடியல. எனக்கு திடீர்னால ஆசை இருந்துச்சு, சரி நம்மக்கிட்ட குட்டி கிருஷ்ணர் இருக்காரே, அந்த குட்டி கிருஷ்ணரை ஊஞ்சல் கட்டி வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு பிறகு வேஸ்ட் பேப்பர் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி நான் ரோல் பண்ணிக்கிட்டேன். எனக்கு ஆக்சுவலி பேப்பர் ரோல் பண்ணலாம் தெரியாது, அந்த மைனூட்டாக அழகாக ரோல் பண்ணுவாங்க, அது எனக்கு தெரியல. பட் நான் அவசர அவசரமாக ரோல் பண்ணேன்.
ஹைட் டிஃப்ரென்ஸ் தெரியணும். அது மாதிரி வைங்க.
இதுக்கு மேலே கலர் பேப்பர்ஸ் என்கிட்ட வந்து colour A four sheet paper தான் இருந்துச்சு, அதனால் ஸோ அதை வச்சு இது பண்ணிக்கிட்டேன். நீங்கள் மற்றபடி கிஃப்ட் பேப்பர், கிஃப்ட் ரேப் பண்ண பேப்பரோ இல்லை வேறு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை ரோல் பண்ணிக்கலாம். இந்த ரோல் பண்ணதை வந்து இப்போ நம்ம வந்து பேஸ் பண்ணோம் இல்லையா, அதில் வந்து ஸ்டிக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு இது வந்து கொஞ்சம் லென்த்தியாக இருக்கணும், ஒன்று வந்து கொஞ்சம் கட்டையாக இருக்கணும். அது வந்து கட்டையாக இருக்கிறது வந்து அந்த லென்த்திக்கு மேலே வைக்கக்கூடியது. ஸோ இப்போ நான் ரெண்டையும் ஸ்டிக் பண்ணிட்டேன். இப்போ இதில் வந்து ஏதாவது டெக்கரேட் பண்ணணுன்னா நம்மக்கிட்ட ஜமிக்கி அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா இது பண்ணிக்கலாம். என்கிட்ட ப்ளவுஸில் இருக்கக்கூடிய அந்த லேஸ் இருந்துச்சு, ஸோ லேஸ் இது பண்ணிக்கிட்டேன். இந்த குட்டி ஊஞ்சலுக்கு இந்த சைடில் லேஸ் வச்சு இது பண்ணிக்கிட்டேன்.
தெரியுதா? ஸ்டார்ட் பண்ணு.
நீங்களும் இதே மாதிரி வேறு ஏதாவது உங்களுக்கு க்ரியேட்டிவாக ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா வேறு ஏதாவது வச்சு நம்ம அழகாக அதை டெ டெக்கரேட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ப்ளவுஸ் லேசஸ் வச்சு பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஆக்சுவலி சிம்பிளாக தான் பண்ணியிருக்கேன்.
கட் பண்ணிட்டா? பூரா வைங்கடா, அப்பதான் கரெக்டாக வரும்.
நல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.
நீ சைடாக இருக்குன்னா ஓரளவுக்கு தெரியும் அர்த்தம்.
அதுக்கு பிறகு இந்த மாதிரி த்ரெட் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நான் இது ரெண்டு சைடும் ஊ ஊசி வச்சு இது பண்ணி டை டை பண்ணிக்கிட்டேன். மேலே வந்து அதில் கட்டிக்கிட்டேன். அவ்வளோதாங்க, சிம்பிளாக அழகான ஒரு ஊஞ்சல் நம்ம கிருஷ்ணருக்கு நம்ம கையால் செய்து வைக்கிறோம் அப்படிங்கிறப்ப அது ஒரு திருப்தி தானே. எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. அதில் என் குட்டி கிருஷ்ணரை வச்சு வேற நான் அழகு பார்த்துக்கிட்டேன். ஈவினிங், அதாவது நாளைக்கு கிருஷ்ண ஜெயந்தி ஈவினிங் நான் செய்கிறத உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போடுறேன். பிடிச்ச.